வணக்கம் மக்களே, வாங்க. இதுதான் தமிழனுடைய பண்பாடு, இதுதான் கலாச்சாரம். இப்படி தாங்க முத இருந்தது. இப்போ தாங்க நாகரிகம் மாறி மாறி என்னென்னமோ அழிவு வழியில் போய்க்கிட்டு இருக்குங்க. இந்த மாதிரி தாங்க மொதல் ஒரு தாய்மாமன் சீர் கொண்டு போகணும்னா கட்டை வண்டியில் தாங்க கொண்டு போவாங்க. மொத மொத போகிறவங்க இப்படி கட்டை வண்டியில் தான் மொத போயிருக்காங்க. அதுக்கு பின்னாடி தான் இப்போ எத்தனையோ வழி வந்துருச்சு, எத்தனையோ வண்டிகளில் கொண்டு போய்க்கிருக்காங்க. பாருங்கள் நண்பர்களே, இன்றைக்கும் அந்த காலத்து மரபை மறக்காமல் தாய்மாமன் சீர் போய்க்கிருக்கு பாருங்கள். கட்டை வண்டியில் ஒரு மூணு கட்டை வண்டியில் நம்ம தாய்மார்கள்லாம் முன்னாடி போகிறாங்க, இது வண்டி பூராமே பின்னாடி போகுதுங்க. இதுதாங்க மரபு, தமிழன் மரபு. பாருங்கள் மக்களே, இது ஒரு கல்யாண சீர். இது கல்யாண சீருன்னா தாய்மாமன் கொண்டு போகிற சீர் நண்பர்களே. வணக்கம். அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கும் வரை உங்கள் கெங்கை ராஜ்.